உங்கள் ஷிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இன்ஸ்கர்ட்டுமா. அக்கோபா இன்ஸ்கர்ட்டு, அந்த ஃப்ரீவீல் இன்ஸ்கர்ட்டு ரெண்டுமே நூற்றி முப்பது ரூபா இது, இரநூத்தி ஐம்பது ரூபா இது, ரெண்டுமே பார்க்க போகிறோம். கொஞ்சம் கலர்ஸ் வந்துருக்கு. நிறையா சகோதரர்கள் எப்போ போடுவீங்க எப்போ போடுவீங்கன்னு கேட்டாங்க, அதுக்காண்டி எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். இதை பாருங்கள், இது வந்து அக்கோபா இன்ஸ்கர்ட்டுமா.
ஐயா சொன்னல
இதை பாருங்கள், இது வந்து எக்ஸ்போர்ட் கிளாத்து, வாங்காத சகோதரர்களுக்கு சொல்கிறேன், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த பாருங்கள், இது வந்து கீழே ஃபுல்லாக அக்கோபா இந்த மாதிரி வரும், ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து எயிட் பார்ட்டோட கொஞ்சம் பெரிய சைஸ் தான், ரொம்ப நல்லாயிருக்கும்.
முனையில
இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளூ ஒன்று இருக்குது, பிளாக் ஒன்று இருக்குது, ஒயிட் ஒன்று இருக்குது, டொமேட்டோ ரெட்டு ஒன்று இருக்குது.
ஒன்று மூணு பக்கம் வழியா இருக்கு.
இந்த பாருங்கள், சூப்பராக இருக்குது நாலு கலர்.
இன்னாண்ட ஒரு வழியா வரும், அந்த குறுக்க ஒரு வழியா வரும், அந்தாண்ட கேட்டுல ஒரு வழியா வரும்.
இது வந்து இரநூத்தி ஐம்பது ரூபாம்மா. நீங்கள் மினிமம் மூணு பீஸ் எடுத்துக்கோங்க. மூணு பீஸுக்கு ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ். இந்த பாருங்கள், ஒயிட் ஒன்று, பிளாக் ஒன்று, ப்ளூ ஒன்று. இது வந்து ஃபுல் அக்கோபாம்மா.
இது போட்டு இது பண்ணுவாங்க. நான்
இது ஃபுல்லாக வரும் அக்கோபா, ஃபுல் ஹோல்ஸ் வரும். இது மொத்தம் நாலு கலருமா. இது அவ்வளோதான், இரநூத்தம்பது ரூபா இது. அடுத்து நீங்கள் பார்க்க போகிறது நூற்றி முப்பது ரூபா. நூற்றி முப்பது ரூபாயிலையும் நீங்கள் மினிமம் மூணு பீஸ் வாங்கிக்கலாம். இந்த பாருங்கள், இது ஃப்ரீ வீல். இது வந்து எயிட் பார்ட்டுமா, ரொம்ப சூப்பராக இருக்குது. கலர்ஸ் பாருங்கள், இது நல்லா ஃப்ரீ சைஸு. இது வந்து ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கிளாத் வந்து எக்ஸ்போர்ட் கிளாத்துமா, நல்லா திக்காக நல்லா இருக்கும், ரொம்ப நைஸாக இருக்காது, ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
சும்மா தான் ரெடி பண்ணி
இங்கே பாருங்கள், ரொம்ப அருமையான கிளாத்து, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் நூற்றி முப்பது ரூபா தான். நீங்கள் மினிமம் மூணு பீஸ் எடுத்துக்கலாம். இங்கே பாருங்கள், மூணு பீஸுக்கு முந்நூற்றி தொண்ணூறுரூவா, ஐம்பது ரூபா கொரியர் சார்ஜ், நானூற்றி நாற்பது ரூபா, அவ்வளோதான். ரொம்ப ஜாஸ்தியெல்லாம் கிடையாதும்மா.
புத்தினாரு.
இங்கே பாருங்கள், பிளாக்கு பிளாக்கில் வந்து பார்த்தீங்கன்னா இது லைன்ஸ் லைன்ஸாக வரும். இது எல்லாமே துணி வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் எக்ஸ்போர்ட் துணிம்மா. இது ரொம்ப நல்லா இருக்கும் கிளாத்து. இது வாங்கின சகோதரிகளுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சைஸு ரொம்ப ஃப்ரீ சைஸ், எல்லாமே ரொம்ப அருமையாக இருக்குது பாருங்கள். எல்லாமே சூப்பர் கலர்ஸு. துணி வந்து கொஞ்சம் திக்காக இருக்குன்னு பார்க்காதீங்க, தண்ணியில் போட போட சாஃப்ட் ஆயிரும், ரொம்ப நல்லா இருக்கும். இது ரொம்ப அருமையான கிளாத்து. இது இது எக்ஸ்போர்ட் துணியில் வர்றது. இது வந்து நம்மளுக்கு வந்து இந்த பாப்ளின், ஈரோடு பாப்ளின் அந்த மாதிரி கிடையாது, கஞ்சி போடாது. இது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். உங்களுக்கு ஸ்டார்ச் போட்டிருந்தா தான் திக்காக இருக்கும். இது ஸ்டார்ச் போடாதனால சாஃப்டாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா வெறும் நூற்றி முப்பது ரூபா தான். நம்ம வந்து காலையில் எப்பயுமே வீடியோ போட மாட்டோம். இன்றைக்கி ஏன் வீடியோ போட்டிருக்கேன்னா, நான் வந்து நாளைக்கு இன்றைக்கி நைட்டு ஊருக்கு போகிறேன், அதனால தான் சரி நாளைக்கு வந்து ஒரு வீடியோ அப்லோட் பண்ணி விட்டு போகலாம் அப்படின்ட்டு போட்டு விட்ருக்குறேன். பாருங்கள், நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் மூணு மத்தியானம் மூணு மணி வரைக்கும் தான்மா கடை இருக்கும். அதனால வரக்கூடிய சகோதரர்கள் மூணு மணிக்குள்ளே வாங்க. இது பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது, ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குமா.
அதான் நம்மள மாதிரி ஆளு.
அடுத்து பாருங்கள், இது பாருங்கள், இது வந்து உங்களுக்கு ஏற்கனவே நம்ம வந்தது தான். இந்த ஆரஞ்சு கலர் அக்கோபா அக்கோபா தான் இது. இது நூற்றி முப்பது ரூபா தான். நல்லா ஃப்ரீ சைஸு, சாஃப்டாக இருக்கும். அடுத்து பாருங்கள், அதுலேயே வந்து இன்னொரு கலர் வந்திருக்கு. இது பாருங்கள், செம்மையாக இருக்குது இந்த கலர் ஒன்று. அடுத்து அதுலேயே ரெட்டு ஒன்று.
இங்கே பாருங்க அப்படி இருக்கு பாருங்க. இந்த சைடில் வரும் அக்கோபா. இந்த அக்கோபாவில் வந்தது தான் உங்களுக்கு கட்டிங்கில் வந்து எப்படி வருதோ அந்த மாதிரி போட்டிருக்கிறாங்க. இது வந்து full and full embroidery grey colour. அவ்வளோதாம்மா. இது எல்லாமே எயிட் பார்ட்டு. ஒரு சில சகோதரர்கள் சின்ன சைஸ் வேணும்னு கேட்டாங்க. இது வந்து செவன் பார்ட்டில் ஒரு மூணே மூணு கலர் வந்திருக்கு. இந்த பாருங்க, இடுப்பு அளவு பார்த்துங்கம்மா. இது செவன் பார்ட்டு. அதுக்கு இதுக்கு நிறையா ஒரு நான் அஞ்சு இன்ச்சு ஆறு இன்ச்சு வித்தியாசம் வரும். இதில் மூணே மூணு கலர் வந்திருக்கு உங்களுக்கு. இதுவும் நூற்றி முப்பது ரூபா தான். இது செவன் பார்ட்டு வேணும்னு சொல்கிற சகோதரிகள் தனியாக வாய்ஸ் மெசேஜ் போடுங்க. செவன் பார்ட்டில் எனக்கு மூணு வேணும், செவன் பார்ட்டில் ரெண்டு வேணும் அப்படின்னு சொல்லி போடுங்க. அப்போ தான் தெரியும். இந்த பாருங்கள், இதுவும் செவன் பார்ட்டு தான்.
ஊர்ல இருந்து வரானுங்க போகுது.
இந்த பாருங்க, இதுவும் செவன் பார்ட்டு தான். எப்படி இருக்குது பாருங்க, செம்மையாக இருக்குது. அவ்வளோதாம்மா.
வேலை சரக்கு வாங்கினேன்.
இன்றைக்கி வந்து சின்ன ஒரு வீடியோ தான்மா, இன்ஸ்கர்ட் வீடியோ. ஏன்னா நாளைக்கு வந்து கடை ஆஃப் டே இருக்கிறதுனால வர முடியாது. அதனால இன்றைக்கி வீடியோ போட்டேன். பாருங்கள், இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.